ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், இது வந்து உருளைக்கிழங்கு வறுவல். இந்த பாருங்கள், உருளைக்கிழங்கு வறுத்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா? உருளைக்கிழங்கு வறுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இதான் இன்றைக்கான சைடிஷு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய். இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து மசாலா போட்டு கலக்கி வச்சுருக்கேன், அது ஃப்ரை பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்கள், ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. இதான் இன்றைக்கான சைடிஷ்ஷு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சைடிஷ் செய்ய எனக்கு தெம்பு கொடுத்ததுக்கு இறைவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். மக்களே, நீங்கள் வீடியோ பார்க்குற உங்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். மக்களே, இந்த ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. பாய் மக்களே.